தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பொறுப்பாளர் பட்டியலில் இடம்பெற்றார் காளியம்மாள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பொறுப்பாளர் பட்டியலில் இடம்பெற்றார் காளியம்மாள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியில் மகளிர் பாசறை பொறுப்பாளராக இருந்தவர். ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக கட்சியிலிருந்து விலகிவிட்டார். தற்பொழுது நடிகர் விஜய் அவர்களை நேரடியாக சந்தித்து பேசியுள்ளார். இந்த சூழ்நிலையில் அவருக்கு தமிழக வெற்றிக் கழகத்தில் பொறுப்பு வழங்கப்பட உள்ளது. நேற்றைக்கு முன்தினம் முக்கியமான ஒரு ஐந்து பொறுப்பாளர்கள், ஐந்து நட்சத்திரங்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ளன. அதாவது நீதிபதி சுபாஷ், ஐஆர்எஸ் அதிகாரி அருண்ராஜ் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் ராஜலட்சுமி, டேவிட் செல்வன், ஸ்ரீதர், திமுக, அதிமுக ஆகியவற்றை சார்ந்தவர்கள் இணைந்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து பொறுப்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். அருண்ராஜ் கட்சியில் உடனடியாக இணைந்தவுடன் அவருக்கு மாநில கொள்கை பரப்பு செயலாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. இன்னும் ஒரு சில நாட்களில் தமிழகத்தின் முக்கிய ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள், அரசு பணியில் உள்ளவர்கள், நீதிபதிகள், காவல்துறை அதிகாரிகள் பலர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்பொழுது மாநில பொறுப்புகள் பொறுப்பாளர்கள் பெயர் அறிவிக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் காளியம்மாள் பொறுப்பாளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. அவருக்கு மாநில பொறுப்பு வழங்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. விரைவில் அவர் நடிகர் விஜய் அவர்களை சந்திக்க உள்ளதாகவும் அப்பொழுது அவருக்கு பொறுப்பு உடனடியாக வழங்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. ஆக காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய பின்பு தமிழக வெற்றி கழகத்தில் அவர் இணைவது உறுதி செய்யப்பட்டுள்ளது. தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் காளியம்மாளுடன் அடிக்கடி தொடர்பு கொண்டு வருகிறார்கள். விரைவில் விஜய் முன்னிலையில் அவர் கட்சியில் சேர்கிறார் என்றும் அவருக்கு மாநில பொறுப்பு வழங்கப்பட உள்ளதாகவும் கூறப்படுகிறது.